ஸோ அது மட்டும் இல்லாமல் பேக்ரவுண்டில் அந்த போஸ்டரை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒயிட் ஷர்ட் போட்டு நிற்கிறாங்க. ஸோ ஒரு பொலிட்டிஷியன் மோடில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொருத்தர் கையை தூக்கியிருக்காங்க, நிறைய லேடிஸ் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சில பேர் ரெண்டு கையை தூக்கிட்டு நிற்கிறாங்க. ஒரு வாழ்க்கை சொல்கிற மாதிரியும் ஒரு கட்சி பேரை சொல்கிற மாதிரியும் ஒரு ஹாப்பினஸ் மாதிரியும், ஸோ மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குறது. ஸோ இந்த ஜனநாயகன் என்ற ஃபாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்திருக்கு. இப்போ ஆரம்ப கட்டத்துலேருந்து வர போஸ்டர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ப்ளூ கலர் ஃபாண்டில் தான் வருது. Thalapathy sixty nine blue colour ஃபாண்டில் வந்து அந்த தீப்பந்தத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஃபாண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. அந்த தளபதி விஜய் ஜனநாயகன் கூட பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் வந்திருக்கு. அது மேலே பார்த்தீங்கன்னா தலைவர் செல்ஃபி எடுக்கிற மாதிரி சின்னதாக ஒரு விஷயம் ஒன்று பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அவரோட சிரிப்பு, அவர் கையில் போட்டிருக்க வாட்சு, காப்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த hair style, salt and pepper hair style, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த போஸ்டில் கூட வண்டி மேலே நிற்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ அது படம் வரும்போது தான் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தா தான் தெரியும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்களில் பார்த்தீங்கன்னா.